Hello friends, welcome to Dhanya Thanjavur சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தலைக்கான ஒரு ஹேர் பேக் தாங்க பார்க்க போகிறோம். நமக்கு முடி ரொம்பவே கொட்டிக்கிட்டே இருக்குது, முடி வளரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான தேவையான பொருள்னால் செம்பருத்தி, கற்றாழை, செம்பருத்தி இலை. இந்த மூணு பொருள் இருந்தால் போதுங்க. நம்மளுக்கு எப்பயுமே வந்து ரெகுலராக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பொருள் தான் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கற்றாழை. எல்லார் வீட்லேயுமே நம்ம வச்சுருப்போம். அதனால் இது ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம இயற்கையான முறையில் ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு செம்பருத்தி பூவை க்ளீன் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். செம்பருத்தி பூவில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் விட்டமின்களும் நம்ம முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை விட ரன் நல்லா அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முடி கொட்டுற பிரச்சனையும் ஸ்டாப் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. அடுத்தது வந்து செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலை வந்து நம்மளுடைய முடியை வந்து நல்லா சில்கி ஸ்ட்ரக்சராக கொடுக்கறதுக்கு இந்த செம்பருத்தி இலை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செம்பருத்தி இலையை அரைக்கும் போதே நமக்கு ஒரு ஷாம்பு ஃபார்மில் தான் கிடைக்கும். அடுத்ததாக கற்றாழை. கற்றாழையை வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அதோட தோலை வந்து நல்லா சீவி எடுத்துடணும். கற்றாழையில் இருக்கிற அந்த அடிப்பகுதியில் இருக்கிற அந்த எல்லோ பகுதி நமக்கு தேவை கிடையாது. அதையும் கட் பண்ணி எடுத்துட்டு தோலை வந்து இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து நல்லா அலசிக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட ஜெல்லை மட்டும் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். கற்றாழை வந்து நமக்கு உடலில் இருக்கிற சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உடம்புல இருக்கிற ஹீட்டு வந்து தணிஞ்சாலே ஹேர் ஃபால் வந்து நமக்கு கண்ட்ரோல் ஆயிரும். அதனால் கற்றாழையை இது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தலையில் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம நல்லா எண்ணெயை வச்சு தலையை வந்து மசாஜ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணியிருக்கிற ஹேர் பேக்கை வந்து நம்ம உச்சந்தலையிலேருந்து நுனி முடி வரைக்கும் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா முடியோட வேர்க்கால்கள் படுற அளவுக்கு நல்லா வந்து தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. நுனி அடியில் நுனி முடி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற சியாக்காய் அல்லது ஷாம்பு எது வேணாலும் வச்சு நீங்கள் தலையை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இந்த ஹேர் பேக்கை வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு முறை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட தலைமுடி கொட்டுற பிரச்சனை இருக்கவே இருக்காது. செம்பருத்தி பூ வந்து எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். அது நம்மளோட தங்க புஷ்பம் பூன்னு கூட சொல்லலாம். அது எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கும். நீங்களும் வாரத்தில் ரெண்டு டைம் வந்து இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹேர் ஃபால் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.